அனல் பறக்க போகும் சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி, ஜெயிக்கப் போவது இந்த அணிதான். போட்டியின் முடிவை முன்கூட்டியே அறிவித்த பிரபல ஜோதிடர். அதாவது ஐபிஎல் 2025ஆம் ஆண்டு சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தங்களுடைய இரண்டாவது லீக் ஆட்டத்தில் ஆர்சிபி அணியை எதிர்கொள்கிறது. அந்த வகையில் கடந்த சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தங்களுடைய கடைசி லீக் ஆட்டத்தில் ஆர்சிபி அணியை வீழ்த்தியிருந்தால் பிளே ஆஃப் சுற்றுக்கு சென்றிருக்க முடியும். ஆனால் ஆர்சிபிக்கு எதிரான அந்த ஆட்டத்தில் சிஎஸ்கே அணி 27 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியது. இதனை ஆர்சிபி ரசிகர்கள் அளவுக்கு மீறி கொண்டாடினார்கள். இது சிஎஸ்கே ரசிகர்களை கடுப்படைய செய்தது. இதற்கு பழி தீர்க்கும் விதமாக இன்று நடைபெறும் போட்டியில் சிஎஸ்கே அணி பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதே சென்னை ரசிகர்களின் விருப்பமாகவே இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் ஐபிஎல் வரலாற்றில் இரு அணிகளும் தங்களுக்குள் 33 முறை மோதியிருக்கிறார்கள். இந்த 33 போட்டிகளில் சிஎஸ்கே அணிதான் 21 முறை வெற்றியை பெற்றெடுக்கிறது. பெங்களூர் அணி 11 முறை வெற்றியை பெற்றெடுக்கிறது. ஒரு போட்டி மழையால் ரத்தாகி இருக்கிறது. மேலும் ஆர்சிபி அணிக்கு சேப்பாக்கம் மைதானம் ராசியே இல்லாத ஒரு மைதானமாக இருக்கிறது. ஏனென்றால் கடைசியாக ஆர்சிபி அணி 2008ஆம் ஆண்டுதான் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் சிஎஸ்கே அணியை வீழ்த்தியிருக்கிறது. அதன் பிறகு நடைபெற்ற போட்டிகளில் ஒரு முறை கூட ஆர்சிபி அணி சிஎஸ்கேவை சேப்பாக்கம் மைதானத்தில் வீழ்த்தியது கிடையாது. இதனால் 16 ஆண்டு கால சோகம் தற்போது வரை தொடர்கிறது. இதனை முடிவுக்கு கொண்டு வர ரஜத் பட்டிதார், விராட் கோலி ஆகியோர் கடும் பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். முதல் போட்டியில் ஆர்சிபி அணி அபார வெற்றியை பெற்று இந்த சீசனில் பலம் வாய்ந்த அணியாக விளங்குகிறது. இதே போன்று சிஎஸ்கே அணியும் மும்பைக்கு எதிராக வெற்றியை பெற்றெடுக்கிறது. குறிப்பாக சிஎஸ்கே அணியில் திறமை வாய்ந்த சுழற்பந்து வீச்சாளர்கள் இருக்கிறார்கள். ஆர்சிபி அணியின் பேட்ஸ்மேன்களும் சிஎஸ்கே அணியின் சுழற்பந்து வீச்சாளர்களுக்கும் இடையே வெள்ளிக்கிழமை சிறப்பான ஒரு போட்டி இருக்கிறது. இதில் யார் சிறப்பாக செயல்படுவார்களோ அவர்களே வெற்றியை பெறுவார்கள். கடந்த முறை சிஎஸ்கே ரசிகர்கள் மீது செய்த அடாவடித்தனத்திற்கு இந்த முறை மண்ணின் மைந்தனான அஸ்வின் பதிலடி தருவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் ஐபிஎல் வரலாற்றில் 5 முறை கோப்பைகளை வென்று சிஎஸ்கே அணி சாதனை படைத்துள்ளது. ஒரு முறை கூட கோப்பையை வெல்லாத ஆர்சிபி அணி இந்த முறை எப்படியாவது கோப்பையை வெல்ல வேண்டும் என்ற முயற்சியில் தீவிரமாக பயிற்சி செய்து வருகிறார்கள். இதனால் ஒவ்வொரு போட்டியும் அவர்களுக்கு கடினமாகவே இருக்கும். உறுதியாக அவர்கள் வெற்றி பெறவே நினைப்பார்கள். இதனால் சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி போட்டி மிகவும் எதிர்பார்ப்பாகவே இருந்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி போட்டியில் வெற்றி பெறப்போவது யார்? இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.